ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வீடியோ என்னென்னா, நான் யூஸ் பண்ணி சூப்பராக ரிசல்ட் கொடுத்த ஃபேஸ் பேக் வீடியோ தான் நான் உங்ககிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ணலான்னு இருக்கேங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். அது என்னன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, நாட்டு மருந்து கடையிலே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ரத்த சந்தனம் தான். ரத்த சந்தனம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, சந்தனத்தோட அது எக்ஸ்ட்ராக்டான ஒரு ப்ராடக்ட் தான் வந்து ரத்த சந்தனம்னு சொல்லுவோம். இந்த ரத்த சந்தனத்தை எடுத்துக்கோங்க. சின்னதாக ஒரு கவரில் கிடைக்கும். ரேட் வந்து சிக்ஸ்டி ருபீஸ்க்குள்ளே தான் வரும். நான் வந்து சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். இதை ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பேக் மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா இதை நம்ம எப்போவுமே எந்த ஒரு ஃபேஸ் பேக் நீங்கள் போட்டாலும் ஃபேஸ் மட்டும் போடாமல் நெக் ஃபுல்லாகவும் கவர் பண்ணிவிட்டு காது, காதுக்கு பின்னாடி இது எல்லா சைடும் நீங்கள் அப்ளை பண்ணால் தான் ஃபேஸ் கலர் அப்புறம் கழுத்து எல்லாமே கொஞ்சம் ஈவன் டோனாக தெரியும். அதனால் எப்போ எந்த பேக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாலும் கழுத்தையும் காதையும் மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா ட்ரை பண்ணி விட்டுட்டு நார்மலான தண்ணியில் வந்து நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து வாஷ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பெருசாக கஷ்டமாலாம் எதுவுமே இருக்காது. ஒரு சில பேக்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேஸில் அப்படியே ஒட்டிக்கும், தேய்ச்சி நம்ம கழுவுறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது அந்த மாதிரி இருக்காது. சூப்பராக தண்ணி வச்சு தேய்ச்ச உடனே சூப்பராக போயிடும். அதனால இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா வாஷ் பண்ணுங்கள். இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் அப்படின்றதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு இது இருக்காது. இதை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னா, pimples, dark spots இது எல்லாமே கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ் வந்து கிறிஸ்டல் கிளியராக வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.